ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் விஜயன், சரத்பாபு, சுந்தர், மதுமாலினி நடிப்பில் uthiripookkal என்ற படத்தின் மூலமாக நடிகை ashwiniயை தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தினார் இயக்குனர் mahendran. என்ற ஒரு அபார நடிப்பு ashwini முகத்தில். முதல் படத்திலேயே முத்தாய்ப்பாக தனது கதாபாத்திரத்தின் உணர்ச்சிகளை அப்படியே உள்வாங்கி நடித்து அசத்தினார். இந்த ஒரே படத்தின் மூலம் புகழின் உச்சிக்கே சென்றார் ashwini. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் கே பாக்கியராஜ் கதை, வசனம், இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான ஒரு கை ஓசை படத்தில் ashwini நடித்தார். இந்த படத்தில் கலகலவென ashwini வசனங்களை பேசி நடனமாடி நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் mahendranஇன் இயக்கத்தில் சுரேஷ், செந்தாமரை, வெண்ணிறாடை மூர்த்தி ஆகியோரது நடிப்பில் நண்டு என்ற படத்தில் சீதா என்ற கதாபாத்திரத்தில் ashwini நடித்து அசத்தினார். இதனைத் தொடர்ந்து ரங்கா என்ற பிரபல இயக்குனர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானார். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு இந்திரா என்ற படத்தில் நடித்தார் ashwini. தனது மகளை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் சினிமாவிற்கு பாய் பாய் சொல்லிவிட்டார் ashwini. நீண்ட வருடங்களுக்கு பிறகு பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை ashwini, கடந்த ஐந்தாறு வருடங்களாக மேக்ஸ் டியூஷன் எடுக்கிறேன். எனக்கு மேக்ஸ் நல்லா வரும். மகளுக்கு சொல்லிக் கொடுத்து இருந்தேன். அப்படியே டியூஷனும் எடுக்க ஆரம்பித்தேன். என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். இப்போ பேரன் கூடவும் வாழ்க்கையை ஹாப்பியாக போகுது என்றார் நடிகை ashwini.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.